மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நிஷாவோட மைண்டை நல்லாவே குழப்ப பார்க்குறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசனும் ராஜேஸ்வரி பேச்சை கேட்காம போயிட்டாங்க. அப்படி வந்து கதிரேசன் சொல்லியிருந்தது வந்து என்ன, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, வர்ற டெண்டரெல்லாம் நான் உனக்கு வர்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ராஜேஸ்வரியால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. வெண்பா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்றதுனால கதிரேசன் வந்து ராஜேஸ்வரிக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க. இப்போ வந்து டெண்டர் எல்லாம் வந்து ராஜேஸ்வரிக்கு கிடைக்காது அப்படின்ற இந்த பட்சத்தில் கதிரேசனை எவ்வளவோ ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து கதிரேசன் கொஞ்சம் கூட மடியவே இல்லை ராஜேஸ்வரியோட பேச்சுக்கு. இப்போது இதனால் வந்து நிஷாவையாச்சும் நம்ம எப்படியாச்சும் நம்ம கைக்குள்ளே போட்டுக்கணும், அப்போ தான் நம்ம டெண்டரெல்லாம் நம்ம எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக ராஜேஸ்வரி வந்து நிஷாவை நல்லா மைண்டை குழப்பி விட்டுருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கதிரேசன் வந்து மல்லி வீட்டுக்கு போயிருக்கிறது ராஜேஸ்வரிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறதுனால மல்லி ஏற்கனவே நிஷாக்கு ஆகாது. அதனால் மல்லி பேரை சொல்லி சொல்லியே நிஷாவை வந்து இது பண்ணுறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து உங்கள் அப்பாவை அப்பான்னு சொல்லி கூப்பிட்றாளாமே அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா தான் வந்து அப்படி கூப்பிட சொன்னதான் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிஷா இருந்துட்டு அதுக்கு இப்படியெல்லாம் வேறு நடக்குதா, ஆனால் எங்கள் அப்பா என்கிட்ட வேறு மாதிரி சொன்னாங்க, ரேணுகாவுக்காக தான் நான் அங்கே இருக்கேன், மல்லியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய அப்படி சொன்னார் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜேஸ்வரி இருந்துட்டு அதெல்லாம் இல்லை, மல்லி தான் உங்கள் அப்பாவை யூஸ் பண்ணிக்க பார்த்துக்கிறா, இப்போ வந்து மல்லியோட வீட்டில் வந்து கதிரேசன் இருக்கிறதுனால செலவெல்லாம் உங்கள் அப்பா தான் பார்த்துக்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் எப்படியோ சொத்தெல்லாம் வெண்பாக்கும் விஜய்க்கும் தான் போகும், அது மூலமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா மல்லி பிளான் போட்டுட்ருக்கா. கதிரேசன் அங்கே இருக்கிறது வந்து மல்லிக்கு ஒரு வசதி தான், அதனால தான் அவளை கதிரேசன் உங்கள் அப்பாவை வளைச்சி போட்டுட்ருக்கா அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய வந்து உசுப்பேத்தி விட்டுறாங்க. இந்த நடுவில் வந்து ரஞ்சிதா வந்து பாத்தியா நிஷா, ராஜ்மாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீ ராஜி சொல்கிறத கேளு, ராஜ்மா சொல்கிறத கேளு, உங்கள் அப்பா உன்னை எப்படி கைவிட்டுருவார், ஸோ நீ ஏதாச்சும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோ உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வேற நடுவில். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி எனக்கெல்லாம் மல்லி மாதிரி வந்து எமோஷ்னலாக பேசி பிளாக்மெயில் பண்ணி எல்லாம் எனக்கு வச்சுக்க தெரியாது, எது ஒன்றுமே நீ டைரெக்டாக பேசணும், எனக்கு அந்த அவசியமும் கிடையாது அந்த மல்லிக்கு இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் எப்பயும் போல் தற்பெருமையாக அடிச்சிட்ருக்காங்க ராஜேஸ்வரி இருந்துட்டு. நிஷா வந்து இது எல்லாம் எப்படி நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கதிரேசனை வந்து நிஷா போய் கூப்பிடும்போது கதிரேசன் வந்து முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நிஷாக்கு வந்து கதிரேசன் மேலே கோவம் வந்துருச்சு, என்ன இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கிற எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஊரில் இருக்கிற பெரிய ஆளுங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் அப்பா எங்கேயோ வேறு ஒரு வீட்டில் இருக்காராமே, உங்கள் வீட்டில் இல்லையாமே, அதுவும் உங்க கூட இல்லையாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிஷா இருந்துட்டு கோவத்தில் சொல்லிட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் எல்லோரும் கேட்குறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது, நான் எப்படி சொல்கிறது, என் அக்காவோட வீட்டுக்காரோட செகண்ட் ஒய்ஃப் வீட்டில் போய் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறீங்களா, அது எனக்கு அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிஷாவை இவ்வளோ கோவப்படுத்தி எப்படியாச்சும் நம்ம வலைக்குள்ளே விழ வைக்கணும், மல்லியை வந்து நெகட்டிவாக காட்டி நம்ம வந்து பாசிட்டிவாக காட்டி அப்போ தான் வந்து நிஷா வந்து மயங்குவா, இல்லைனா இவ்வளோ மயங்குற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதை அடித்தா நிஷா விழுவாங்களோ ராஜேஸ்வரி கரெக்டாக அதை அடிச்சிட்ருக்காங்க. நிஷாவும் அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க கேட்குறதெல்லாம் ஆமாம் இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் மேலேயோ மல்லி மேலேயோ கோவப்பட்டுட்ருக்காங்க. இப்படி வந்து கதிரேசன் மல்லியை வந்து ஏதாவது பண்ணணும், அவருக்கு அப்போ தான் புத்தி வரும், இல்லை நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்ற இதில் நிஷா யோசித்து போயிட்டு ராஜேஸ்வரி கிட்டே போய் உள்றது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். ஏன்னா வந்து ராஜேஸ்வரி வந்து எப்போ கழட்டி விடுவா எப்போ காட்டி விடுவான்னே தெரியாது. அவளுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது கண்டிப்பாக வந்து நிஷாவை மாட்டி விட்டுருவாங்க. சப்போஸ் டெண்டர்லேயே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலையும் எனக்கு தெரியாது நிஷா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கை காட்டிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து நிஷாக்கு வந்து இப்போ புரியாது, அது படும்போது தான் புரியும். அது மட்டும் இல்லாமல் நிஷா ஒரு அக்ரிமெண்ட் எடுத்து வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது டெண்டர் விஷயத்துலலாம் எது வந்தாலையும் பாதி பாதி எடுத்துக்கிற மாதிரியும், இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எது வந்தாலையும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய டெண்டர் விஷயத்த அதாவது அக்ரிமெண்ட்டில் எழுதி எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் அதே மாதிரி ராஜேஸ்வரியும் அதுக்கும் குறைச்சல் கிடையாது. ராஜேஸ்வரியும் ஒரு அக்ரிமெண்ட் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து நிஷா வந்து இதை வந்து படிக்காமல் கையெழுத்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், நீங்கள் மொத்தத்தையும் எழுதி வாங்கினாலே வாங்கிக்குவாங்க ராஜேஸ்வரி வந்து. கண்டிப்பாக வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு குளறுபடியாக தான் வச்சுருப்பாங்க ராஜேஸ்வரி. அவங்க ஓப்பனாக சொல்கிறாங்க, நீ படித்து பார்த்துட்டு சைன் போடு நிஷா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னால் தான் படிக்காமல் சைன் போடுவாங்க அப்படின்றதுக்காக ராஜேஸ்வரி சொன்னாலே சொல்லியிருக்கலாம். ராஜேஸ்வரி என்ன வேணாலும் அதில் எழுதியிருக்கலாம், என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும். எப்படியாச்சும் ஏமாற்றணும், நம்ம எப்படியாவது முன்னேறணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் மட்டும்தான் ராஜேஸ்வரி எப்பயுமே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான அக்ரிமெண்ட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நிஷா வந்து சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உஷாராக வந்து இருந்து முழுசாக படித்து பார்த்துட்டு சைன் பண்ணால் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சைன் பண்ணாமே நீயும் வேணாம் உன் பிளானும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிஷா வந்து அப்படி சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.